இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். முற்காலத்தில் பெரியவர்கள் சொல்லுகின்ற சில பொன்மொழிகள் மிகவும் பொருளுள்ளதாக இருக்கும். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணான்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. கோயில், கோ என்றால் அரசனை குறிக்கும். அரசன் எல்லா நாட்டிலும் இருக்கணும், ஒரு தலைவன் இருக்கணும். அரசன் குடியிருக்கின்ற அந்த அரண்மனை இருக்கணும். அரசன் மக்களை வழிநடத்தணும், அப்போ தான் மக்கள் நல்லா இருப்பாங்க. அப்போ கோயில், அரசன் இருக்கின்ற அரண்மனை, அரசன் அங்கே இருக்கணும்னு ஒரு பொருள் உண்டு. இன்னொன்று கோவில் சொல்ற ஆலயத்தை குறிக்கும். எல்லா ஊர்களிலும் ஆலயம் இருக்கணும், சாமி இருக்கணும், கோயில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, காலையில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. காலையில் எழுந்திரிச்சு அந்த கோவிலை பார்த்தோம்னாலே ஒரு மகிழ்ச்சி, மனசுக்குள்ளே ஒரு நிறைவு உண்டு. இது எல்லா கடவுளுக்கும் பொருந்தும் இல்லையா? ஒரு சில எல்லா ஆலயங்களுக்கும் இது பொருந்தும். காலை எழுந்திரிச்சு அந்த ஆலயத்தை பார்த்தாலே ஒரு மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு நிகழ்வு அது. அப்போ ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, கோயில் என்பது ஒரு ஒரு கடவுளுடைய ஒரு ஒரு ஆசை நிறைந்த இடம், அப்படிதானே? கடவுள் தங்கி வாசம் செய்கின்ற இடம். அங்கிருந்து தான் நமக்கு தேவையான ஆசை அருளெல்லாம் புறப்பட்டு வருது நம்ம நம்பிக்கை, சரிங்களா? எனவேதான் சாமி இருக்கின்ற இடத்தை கருவறைன்னு சொல்லுவாங்க, கர்ப்ப கிரகம்னு சொல்லுவாங்க. கர்ப்பம் என்றால் ஒரு தாயினுடைய வயிற்றில் அந்த கர்ப்ப பயிலிருந்து தான் ஒரு உயிர் ஜனிக்கிறது. இந்த உலகத்தில் இல்லாத ஒன்று அங்கிருந்து தான் உருவாகி வருது. அப்படிதான் அந்த உலகத்தை நிரப்புகிறது அந்த மனித இன மனித குலம்னு சொல்லலாம். அப்போ அந்த கர்ப்பப்பை போல கடவுள் இருக்கின்ற அந்த இடமும் கர்ப்ப கிரகம்னு சொல்லுவார்கள். அப்போ அங்கிருந்து தான் மனித குலத்திற்கான ஆசை புறப்பட்டு வருது என்ற பொருள் உண்டு. பெரியவங்க அப்பயே பேர் வச்சாங்க, கர்ப்ப கிரகம்னு, கருவறைன்னு சொல்லுவாங்க சாமி இருக்கிற இடத்தை. ஏனென்றால் கோயில் என்பது கடவுளுடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கின்ற இடம். என்ன மனசு கஷ்டமாகட்டும், கோயிலில் போயிட்டு 10 நிமிஷம் உட்காந்தாலே போதும், மனசு கொஞ்சம் ஒரு தெம்பு வரும் பாருங்க. ஏன் அப்படி? இதுதான் காரணம். பைபிள் வாசிக்கிறோம் நம்ம. எருசலேம் கோயிலில் ஏசப்பா என்ன பண்ணுறாரு? அங்கே இருக்கின்ற வியாபாரிகள்லாம் அடித்து துரத்துறாரு. ஏன்?
கடவுள் வாழ்கின்ற அந்த இடத்தை பயன்படுத்தி திருட முயற்சி பண்றாங்க, கொள்ளடிக்க முயற்சி பண்றாங்க. எப்படி? எருசலேம் தேவாலயத்திற்கு அந்த இஸ்ரேல் மக்கள் பல்வேறு ஊர்களில் வேலை செய்வாங்க, பிழைக்க போயிருப்பாங்க இல்லையா? அப்போ அங்கே பாலஸ்தீன நாட்டில் பல நாடு பல பகுதிகள் இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற மக்கள் எப்போ அந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போவாங்க இல்லையா? அப்படி வருகின்ற பொழுது என்ன பண்ணுவாங்க, அவங்க எந்த பகுதியை சேர்ந்தவர்களோ அந்த காசு தான் கொண்டு வருவாங்க. யூத நாட்டு தெனாரியமோ திராக்மாவோ இருக்காது அவங்கக்கிட்ட, சரிங்களா? இருக்காது. அப்போது அந்த நாட்டு காசை கொண்டு வருவாங்க. அப்போ கோயிலுக்கு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வெளிநாட்டு காசை வாங்கிட்டு அந்த பாலஸ்தீன இஸ்ரேல் நாட்டு காசை கொடுப்பாங்க. அப்படி மாற்றுகின்ற பொழுது அவர்கள் அதிகமாக கமிஷன், அதாவது கொள்ளையடின்னு சொல்லலாம் தான். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ நான் வெளிநாட்டு காசை வச்சுருக்கிறேன் வச்சுக்கோங்களேன், ஒரு 10 ரூபா வச்சுருக்கிறேன். அதை நான் நாணயம் காசு மாத்திரம் கூட கொடுத்தோம்னா எனக்கு ஒரு 8 ரூபா கொடுக்கணும் நியாயமானது. ஒரு 2 ரூபான்னு எடுத்துக்கோ, ஒரு 8 ரூபாய் நியாயமாக கூடாது, நியாயமான நாணயம் மாற்றுகின்ற முறைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு 5 ரூபா கொடுத்தீங்கன்னா எவ்வளோ திருட்டு யோசிச்சு பாருங்க. இப்போ கடவுளுடைய ஆலயத்தை பயன்படுத்தி அந்த கடவுளை தரிசிக்க வருகிற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ திருடுற, அந்த மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறியே, எப்படிப்பட்ட இழுக்கு அது. ஏசப்பாராரு பாருங்க பார்ப்போம், சவுக்க பின்னி எல்லாம் அடிச்சு துரத்துறாரு பாருங்க. என் தந்தையின் இல்லத்தை என்ன பண்றீங்க, கல்வர் குகையாக திருட்டு பையன் மாத்திட்டீங்க நீங்க. என் தந்தையை தரிசிக்க வராங்க, அவரை முகத்தை பார்க்க வராங்க, நீ அதை பயன்படுத்தி அந்த மக்கள்கிட்ட கொள்ளடிக்க துரத்துவார். ஆலயம் கடவுளுடைய மாட்சி தங்கியிருக்கின்ற இடம். அப்புறம் ஆலயத்துக்கு போனோம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நம்ம முதல் வாசகம் பாருங்க, நேற்று நாம பார்த்தோம், நாம இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிலிருந்து அடிமை 70 ஆண்டுகள் அடிமையாக இருந்தாங்க. அங்கே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் சைரஸ் ராஜாவாலே விடுதலை கொடுக்கப்பட்டு தன் சொந்த நாட்டுக்கு வராங்க. நெகேமியா எஸ்ராலாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்க ஆளுநர்கள், அவங்களாம் தலைமை குரு எஸ்ரா எல்லாம் என்ன பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட உற்சாகப்படுத்துறாங்க. அந்த கோயில் நம்ம கட்டுவோம். நம்ம நெபுகத்நேசர் அசிரிய ராஜாவை இடிச்சு அந்த கோயிலை காலி பண்ணிட்டான். அப்போ இடிச்ச கோயிலை நம்ம கட்டுவோம்னு சொல்லிட்டு அவங்க மக்களை உற்சாகப்படுத்துறாங்க. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அப்படியே சோர்ந்து உட்காடுறாங்க. இதெல்லாம் நம்ம எவ்வளோ இது சாலமன் ராஜா கட்டினா அவ்வளோ பெரிய கோயில், நாமெல்லாம் எங்கே கட்ட போகிறோம், நாமெல்லாம் என்ன செய்ய போகிறோம் என்று அவர்கள் சோர்ந்து உட்காருகின்ற பொழுது நீ வாசகம் பாருங்க பார்ப்போம், ஆகாய் இறைவாக்கினர் வருகிறார். அங்கே ஆண்டவர் அனுப்பிச்சு வைக்கிற ஆகாய், நீ போ, மக்கள் சோர்ந்து உட்காரணும்னு சொல்லு, தைரியமாக கட்ட வீடு அந்த கோயிலை கட்ட சொல்லு, தைரியமாக கட்ட சொல்லு. ஏனென்றால் இந்த கோயில் எப்படி இருந்தது தெரியுமா?
சாலமன் கட்டிய கோயில் இது. இந்த கோயில் அப்படி என்னுடைய மாட்சி தங்கியிருந்த இடம். கட்ட சொல்லு அவங்களே, மனசை விட வேணான்னு சொல்லு, சோம்பி உட்காரானான்னு சொல்லு, உற்சாகத்தை என்ன பண்ணும் கட்ட சொல்லுன்னு சொல்லி, இந்த ஆலயத்தில் என் மாட்சி தங்கி இருக்கும், நான் இந்த ஆலயத்தில் வாசம் செய்வேன், இங்கிருந்து நான் உங்களை ஆசீர்வாதம் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்குறாரு. பாருங்க பாப்போம். அந்த ஆண்டவருடைய மாட்சி எப்பேற்பட்ட காரியங்களை செய்யும். ஆண்டவருடைய இல்லம் எப்பேற்பட்ட மகிமையின் இல்லமாக விளங்கும். நற்செய்திக்கு வரணும். இப்போ நம்ம வரணும். நம்ம இப்போ ஏசப்பா கேட்குறாரு, சீடர் கேட்குறாரு, என்னை யாருன்னு ஊரில் சொல்கிறாங்க அப்படின்னு. ஒருத்தர் சொல்கிறாரு, அது எலியான்னு சொல்கிறாங்க போதகரே. சரி. சிலர் இறைவாக்கியன்னு சொல்கிறாங்க போதகரே. சரி. சிலர் திருமுழுக்கு யோவான்னு சொல்கிறாங்க போதகரே. சரி, நிறுத்துங்க. மற்றவங்க சொல்கிறது இருக்கட்டும், இப்போ நீங்கள் சொல்லுங்க நான் யாருன்னு கேட்குறாரு. அதற்கு பேதுரு சொல்கிற வார்த்தை கவனிங்க பார்ப்பீங்க. நீர் மெசியா வாழும் கடவுளின் மகன். நீர் மெசியா வாழும் கடவுளின் மகன் என்று, அதாவது பேதுருடைய விசுவாச அறிக்கை. நீர் கடவுளின் மெசியா என்ன பண்றாரு? அறிக்கை எடுக்கிறார். இப்போ இன்னொரு இடத்துக்கு போவோம் நம்ம. ஏசப்பா சொல்றாரு பாருங்க பார்ப்போம். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், 3 நாள்ல கட்டுறேன்னு சொல்லுவார். அப்ப ஏசப்பா தன் உடலாகிய கோவிலை தான் அதை வார்த்தை வரும். யோவான் சொல்லுவார், வார்த்தை யோவான் சொல்லுவார். யோசிச்சு பாருங்க, கடவுளின் ஆலயம் நம் ஆண்டவர் இயேசு, அதில் குடியிருக்கும் கடவுள் ஆண்டவர் இயேசு. இது எப்படி பொருள்? அதான் மறைபொருள். அவரே பழிப்பொருள், அவரே பலியிடுகிறவர் அப்படின்னு பைபிள் இருக்கும் பாருங்க பார்ப்போம். அதே போல நம் ஆண்டவர் இயேசுதான் ஆலயம். அந்த ஆலயத்தின் கருப்பொருளும் நம்ம ஆண்டவர் இயேசுதான். எனவேதான் அந்த மாட்சிமை பல்வேறு அற்புதங்கள் அநேக அருகுலம் செஞ்சிச்சு, இறந்தோரை உயிராக்குச்சு. ஆண்டவருடைய மாட்சி, ஏசப்பாவுடைய அருள். சகோதரர்களே, அப்பேற்பட்ட ஆண்டவருடைய கோவிலை, அப்பேற்பட்ட ஆண்டவருடைய ஆசை தங்கி அந்த இயேசப்பா என்கின்ற இயேசு என்கின்ற அந்த ஆலயத்தை நாம் தரிசிக்க தவறக்கூடாது. ஆலய தரிசனம் 1000 கோடி புண்ணியத்திற்கு சமம். எனவே சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் முகத்தில் முழிப்போம். பெரியவங்க சொன்னாங்க இல்லையா, காலைல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், அந்த மாதிரி தினமும் ஆண்டவரை பார்த்துட்டு எந்திருப்போமே, செந்திச்சு பாருங்க தெரியும்.
அது மாட்சி, அதோடைய நமக்கு அதோடைய பலன் நமக்கு தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்க. எப்படி பழைய ஏற்பாட்டில் ஆகாய சொல்ற பார்த்தீங்களா? ஆலயம் ஆண்டவருடைய மாட்சி தங்கும் இடம். ஆண்டவருடைய தந்தையுடைய மாட்சி யாரு? ஆண்டவர் இயேசு. தந்தையுடைய ஆலயம் யாரு? ஆண்டவர் இயேசு. ஆலயமும் அவர்தான், உள்ளிருக்கின்ற கருவும் அவர்தான். சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஆண்டவரை, அப்படிப்பட்ட தெய்வீக ஆலயத்தை நாம் தினமும் கண்டால், தரிசித்தால், நன்றி கூறினால், போற்றி புகழ்ந்தால் அவருக்கு ஆசீர்வாதம் இல்ல, நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவரை எவன் போற்றி கொண்டு இருக்கிறானோ அவனுக்கு தான் ஆசீர்வாதம். சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இல்லையா சிறப்பாக காலைல எந்திருக்கிறோமா, எந்திரிச்சவன் ஆண்டவரை தரிசிப்போமே, செஞ்சு பாருங்க, அவருடைய மாட்சி நம்மில் செயல்படும். நல்லா சந்திப்போம்.